Maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. பெயர்ச்சிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாது. ஏன்னா சூரிய பகவான் உதயம் கிடையாது, அஸ்தமனம் கிடையாது. பூமியில நம்ம இருக்கிறதுனால தான் அந்த இரவு பகல், சூரியன் அஸ்தமனம், உதயம் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் கும்பராசியில சனீஸ்வர பகவானோட சேர்ந்துட்டு சில பிரச்சனைகளை எல்லாருக்குமே கொடுத்தா, சில பிரச்சனைகள் இல்லை, நிறைய பேருக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரிலாம் இருந்தது. இப்போ இந்த சூரிய பகவான் பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீன ராசியில பிரவேசம் பண்ண போறார். இந்த குரோதி வருடம் கடைசி மாதம் பங்குனி, இந்த மீன ராசியில இந்த சூரிய பகவான் பிரவேசம் பண்றார். ஆல்ரெடி அங்க யார் இருக்கான்னா ராகு பகவானும் சுக்கிர பகவானும் அங்க இருக்காங்க. சுக்கிர பகவான் உச்சம். அந்த வகையில இந்த ராகு பிளஸ் சுக்கிரன் இவங்களோட இந்த சூரிய பகவான் இணைந்து சஞ்சாரம் பண்ண போறார் இந்த மாதம் முழுவதும். அதாவது பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா பதினைந்து பதினாறு மார்ச் மாதம் இந்த ரெண்டு நாளும் ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லாருமே. ஏன்னா ராகு பூரட்டாதி நாலு நட்சத்திரத்தெல்லாம் இருக்கார். அதே பூரட்டாதி நாலாவது பாதத்தில் தான் இந்த சூரிய பகவானையும் இப்போ பிரவேசம் பண்ணுறார். ஸோ இந்த இரண்டு தினங்கள் கண்டிப்பாக உலகத்தில் சில பிரச்சனைகள் எழலாம். அதேமாரி நம்மளும் எல்லா விஷயத்திலும் ஜாக்கிரதையாக இருக்கணும். பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரவேசம் பண்றார், சஞ்சாரம் பண்றார். ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போறார். இதுதான் சூரியனோட நட்சத்திர சஞ்சாரம். பூரட்டாதி நாலாம் பாதம் ஒன்று தான். அதனால தான் பதினஞ்சு பதினாறு எல்லாரும் ஜாக்கிரதையாக இருங்கோ. உணவு கட்டுப்பாடு, இப்போ நம்ம எடுக்கிற காரியங்கள் எல்லாத்துலேயுமே மேக்சிமம் அந்த புதிய முயற்சிகள் இதெல்லாம் கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கை நம்ம பண்ணலாம், வேறு வழி கிடையாது. என்ன சர்வே பண்ணணுமோ அதுக்கு நம்ம ரொட்டீன் ஒர்க்காக பண்ணிட்டு இருக்கலாம். புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், புதுசாக ஒரு உத்தியோகத்துக்கு நம்ம போகிறோம், இது பண்ணுறோம்னா நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை இனிய நெஞ்சங்களுக்கும் maars media சார்பாக நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாத இனிய நெஞ்சங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தபடியாக நிறைய பேர் வந்து தினப்பலன் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறீங்க, நிறைய கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு நிறைய பேர் வரீங்க, இல்லைன்னு சொல்ல எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க, எடுக்க முடியல. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. இப்போ இந்த பதிவுக்கு நம்ம போகலாமா? எனது அருமை கடகராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பயிற்சி. ஒவ்வொரு பதிவிலுமே நான் உங்களுக்கு சொல்லுவேன், சூரிய வழிபாடு பண்ணுங்கோ பண்ணுங்கோன்னு. ஏன் அப்படின்னா, சூரியன் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி. மூணுமே முக்கியம். அதுதான் இரண்டாம் இடம்னு வச்சான் ஜோதிடத்தில். இரண்டாம் இடம்னு வச்சது என்னன்னா, இரண்டாம் இடம்ங்கிறது தனம். கண்டிப்பாக பணம் வேணாங்கிறது யாராவது இருக்காங்களா? இல்லை. அதேமாரி வாக்கு, என்றைக்குமே வாக்கு சுத்தம் தான் ரொம்ப முக்கியம். என்ன வாக்கு சுத்தம் இல்லாதவங்க யாருன்னா சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நான் இதை பண்ணித்தரேன் அதை பண்ணித்தரேன்னு சொல்லி நிறைய லிஸ்ட்டு கொடுப்பாங்க. ஆனால் பத்து லிஸ்ட்டில் ஒன்று செய்வாங்க, ஒம்பது கோகையா. ஆனால் அந்த வாக்கு சுத்தம் இருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு. செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னா எப்படியா செஞ்சு கொடுத்துருவீங்க. அடுத்தது குடும்பம், குடும்பத்தோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், குடும்பத்துக்காகவே. ஏன்னா சந்திரன் வந்து குடும்ப இது தாயார் ஸ்தானம், அவர் தான் உங்களுக்கு ராசிநாதன். அதனால இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவானை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனால் இந்த மூணுமே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஸோ சூரிய வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லுவேன். அந்த வகையில் இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டம ராசியில் சனீஸ்வர பகவானோட சேர்ந்துட்டு சும்மா உங்களை கும்மி அடிச்சார். ஏகப்பட்ட டென்ஷன், வாக்கு பேசுவீங்க பாருங்க, நச்சு நச்சுன்னு இருக்கும். நம்மளால தாங்க முடியாது, எதிர் அணியால் தாங்க முடியாது, அப்படி இருக்கும். ரொம்ப அற்புதமாக பேசுவீங்க, அவங்க ஓடியே விடுவாங்க. அந்த மாதிரிலாம் சுச்சுவேஷன். ஏன்னா எட்டாம் இடம், உங்கள் உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துட்டு இருக்கீங்க, எடுக்கணும். அந்த வகையில் அஷ்டமராசியை விட்டு இந்த சூரிய பகவான் விலகிறது நல்லது தான். ஒன்பதாம் இடத்துக்கு போகிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆனால் ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கார், சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் உச்சம். சமாளிக்கிறீங்க, அதுதாங்க எப்போவுமே சமாளிப்பு தாங்க. பிரச்சனை பிரச்சனை தான், ஆனால் சமாளிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதான். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் உங்களோட பாக்கியஸ்தானத்துக்கு வர்றது நல்லது. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டுக்கு வர்றது ரொம்ப விசேஷம். ஏன்னா குருவோட இடம், குருவோட இடத்துல வந்து அவர் உட்கார்றார். ராகு இருக்கார், சுக்கிரன் இருக்கார், அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் இவர் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு அவருக்குண்டான ஆதிபத்திய வேலைகளை அவர் உங்களுக்கு பண்ணுவார். சரியா? அப்ப பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பித்ருக்கள் அவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்க கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள். உத்தியோகம் தேடுற குழந்தைகளுக்கு நல்ல உத்தியோகம், தொழில் வியாபாரம் நல்ல சிறப்பாக இருக்கும். இருந்த கஷ்டங்கள்லாம் குறையும். ஏகப்பட்ட குழப்பங்களுக்கு நடுவே நீங்க ஒரு தொழிலை நடத்திட்டு இருக்கீங்க, அந்த தொழில் விருத்தி அடையும்.
பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களது களத்திராதிபதியும் அஷ்டமாதிபதியுமான சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுற நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. மற்றபடி வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க, நண்பர்கள் அனுகூலமாக இருப்பாங்க. தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். புதிய கூட்டாளிகள் வந்து சேருவார்கள். அதுமாதிரி சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். பதினாலு ப பதினாலு பதினைந்து பதினாறு மட்டும் வேண்டாம், புதுசாக எதுவுமே பண்ணாதீங்க. ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மூன்று பனிரெண்டு குடைய அதிபதி புத பகவானின் நட்சத்திர சாரமான ரேவதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். சூப்பர், அருமையான அறிவு, முயற்சி. அறிவு இருக்கட்டும், முயற்சி இருக்கட்டும், ஆனால் இந்த நேக்குங்கிறது தெரியுமா, அதாவது நெளிவு சுழிவுன்னு சொல்லுவாங்க. அது இப்போ உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அந்த அற்புதமான ஒரு நெளிவு சுழிவின் மூலமாக ஒரு முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அந்த முயற்சிகள் உங்களுக்கு பலிதமாகி ஒரு தனவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி திடீர்னு எதிர்பாராத ஒரு செலவு உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. எதிர்பாராத செலவு நீங்களே நினைக்க மாட்டீங்க. திடீர்னு உங்கள் ரிலேஷன் யாருக்காவது கல்யாணம் நிச்சயம் ஆகும், அப்போ நீங்கள் சீர் செய்கிற மாதிரி ஒன்று வரும். இல்லை ஏதாவது ஒரு குழந்தை ருதுவாக இருப்பார், உடனே அவளுக்கு ஏதாவது செய்யணும்னு வரும். இல்லை உங்கள் குடும்பத்திலேயே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதுக்குண்டான எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு இருக்குங்க. சுப செலவுகள் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரி, செலவு சுப செலவுகள் தானே, சந்தோஷமாக செய்யுங்க, சரியா? ஆக இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருந்து கொண்டு சில அற்புதமான வேலைகளை செய்வார். ஒண்ணுமே வேணாம், தினம்தோறும் எழுந்தோடனே சூரிய வழிபாடு பண்ணுங்க. ஓம் பாஸ்கராய நமக, ஓம் பாஸ்கராய நமக. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்க, அதாவது சூரிய வழிபாடு பண்ணினாலே போதும். பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் அற்புதமான பல சுபிக்ஷங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.